கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இங்கே அரசுக்கு இந்த மக்கள் மக்களுடைய குரலை எடுத்துச் செல்லக்கூடிய உளவுத்துறையினர் இந்த செய்தியை அரசுக்கு விரைவாகவும் சரியாகவும் கொண்டு செல்ல வேண்டும் என்று உளவுத்துறை அன்பர்களை, காவல்துறை அதிகாரிகளை, ஆட்சித்துறை அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்வது, தொடர்ச்சியாக திராவிட கட்சிகளுடைய ஆட்சியிலே தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் பல்வேறு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறது என்பதை இந்த நாடு அறியும். எனவே நடந்தது ஒரு திட்டமிட்ட கொலை அல்ல. அங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படிங்கிறது இப்பதான் மெல்ல மெல்ல அந்த உண்மைகள் எங்களுக்கு வெளியே வருது. ஆனால் இங்கே ஒரு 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 குடும்பம் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறது. எங்களுக்கு இந்த சட்டத்தின் வழியிலே நீதி வேண்டும். உடனடியாக அந்த நான்கு காவலர்கள் மீது கொலை வழக்கை உடனடியாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இதற்கு வந்து கால அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஏனால் காவல்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு துறை. ஒரு சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கெல்லாம் உடனடியா நீங்க வந்து பத்து லட்சம் அறிவிக்கிறீங்க. பள்ளவெட்டி, திண்டுக்கல் மாவட்டம் பள்ளவெட்டியில தம்பி ஒருத்தர் ஒரு பெட்ரோல் பங்குல வேலை செய்யப்பட்டவர் வந்து அடித்து கொலை செய்யப்பட்டார் இன்னொரு சமூகத்தை சார்ந்தவரால். அந்த போராட்ட களத்துக்கு நாம போனோம். உடனடியாகவே அன்றைய அரசு, எந்த அரசுன்னு கூட எனக்கு நினைவில்லை, அந்த இடத்தில் போராட்ட களத்தில் வந்து அன்றைக்கு இழப்பு தொகை அஞ்சு லட்சத்தை கொடுத்து வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்தாங்க. அதான நடந்தது? நம்ம தம்பி, நம்ம சொந்தக்கார தம்பி தான். எனவே இது போன்ற எத்தனையோ நீங்க இப்படி எங்களை போராட வைப்பதே அரசுக்கும் காவல்துறைக்கும் அவமானம். எங்களை வீதியில் விட்டு இப்படி கத்த வைக்கிறது என்பதே இந்த அரசுக்கு அழகு இல்லை. இந்த அரசுடைய அழிவைத்தான் அது காட்டும். இது அழிவைத்தான் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். எனவே எங்களை போராட வைக்காதீர்கள். கொலை நடந்திருக்கு, சட்டத்தில் என்ன வழியோ அதன்படியில வந்து நீங்க கொலை வழக்கை பதிவு செஞ்சு நான்கு பேரையும் உங்களுக்கு சாத்தான்குளத்தில் என்ன நடந்தது, காவல்துறை அடிச்சு கொண்டாங்க தெரிஞ்ச உடனே ஜெய ஜெயக்குமார் பெலிக்ஸ் ரெண்டு பேர் இன்னைக்கு வந்து உள்ள உள்ள இருக்கிறான் எல்லாரும். அதே போல இந்த நாலு பேரையும் உள்ள அனுப்பு, நாலு பேரையும் உள்ள அனுப்பு, கொலையாளிகளை உள்ள அனுப்பு, அவர்களுக்கு உரிய தண்டனையை நீதிமன்றம் வழங்கட்டும். அரசு செய்யக்கூடிய கடமை எங்களுக்கான உரிய அந்த இழப்பீடு, எல்லோருக்கும் என்ன செய்யறீங்களோ அதை செய்யுங்க என்கிற செய்தியை தான் நாங்கள் உளவுத்துறையின் மூலமாக அரசுக்கு இந்த செய்தியை கொண்டு செலுத்த விரும்புகிறோம். இதை நீங்கள் காலதாமதப்படுத்தி இந்த வழக்கை இழுத்தடித்து எங்களை மீண்டும் போராட தோண்டினால் வருகிற தேர்தலில் அதனுடைய எதிரொலி உறுதியாக தென்காசி தொகுதியில் இருக்கும். வேற தொகுதியில் இருக்குதோ என்னமோ, தென்காசி தொகுதியில் இருக்கும். சங்கரன்கோவில் சட்டமன்ற தேர்தலில் அந்த அந்த எதிரொலி ஒலிக்கும். இதை வந்து கவனத்துல வச்சுக்கிட்டு அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் போராடுறதுக்கு விரும்பல, நாங்கள் போராட தள்ளப்படுகிறோம். எல்லோருக்கும் பல வேலைகள் இருக்குது.
மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு காவல்துறை உங்க தலைமையில் இருக்குது. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? உறங்கிட்டு இருக்கிறீங்களா? நாளைக்கு எப்படி தேர்தல் பரப்புரை செய்து இந்த மக்கள் வருவீங்க? இந்த சாலைகள்ல நீங்க உலாவ முடியுமா? ஓட்டு கேட்டு மக்கள்கிட்ட வர முடியுமா? வந்துட்டு நீங்க திரும்ப முடியுமா? இதையெல்லாம் கவனத்துல வச்சுட்டு உடனடியாக நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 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 நிமிடத்துல வந்து நீங்க வழக்கு பதிவு செய்ய முடியும். குற்றவாளிகள் யாரையும் நீங்க தேட போறதுல உங்க காவல் நிலையத்துல இருக்காங்க, உடனே கைது செய்து சிறைக்கு அனுப்புங்க. நீதிமன்றம் பாத்துக்கிட்டோம். இந்த வேலையை மு க ஸ்டாலின் செய்வார் என்று நம்புகிறோம். இல்லைன்னா நீங்க திராவிட மாடல் அந்த மாடல் தான் பேசிக்கிட்டு இருந்தா வேறொரு களத்தில் நாங்க உங்களை வந்து சந்திப்போம், அதை எதிர்கொள்வோம். இங்க கூடியிருக்கக்கூடிய போராட்ட களத்திற்கு துணை நிற்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் தம்பிமார்களுக்கும் அக்கா தங்கச்சிமார் எல்லோருக்கும் மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க நாற்பத்தி எட்டு மணி நேர கெடுவை அவங்க பேசியிருக்கிறாங்க, அதற்கு நாங்கள் உடன்படுகிறோம். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் பல செய்திகள் எங்களுக்கு புரிய வந்தது. அதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். காந்தி நகரோடு நாங்கள் நிற்கிறோம். அவர்கள் அந்த உரிய போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறோம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து இனியும் ஏமாற்ற நினைக்கிறது எல்லாமே தெரியும். நாங்கள் பல வழக்குகளை பார்த்திருக்கிறோம், பல எத்தனையோ வந்து போராட்டங்களை சந்திச்சிருக்கிறோம், உயிர்களை இழந்திருக்கிறோம். காவல்துறை என்ன செய்யும், ஆட்சித்துறை என்ன செய்யும், அரசியல்வாதிகள் என்ன செய்வாங்க, எப்படியெல்லாம் ஏமாற்றுவார்கள் என்பது எல்லாமே எங்களுக்கு தெரியும். எல்லா சமூகத்தை விட எங்க சமூகத்துக்கு அது வந்து பரிச்சயம், அது தெரியும். எனவே ஏமாற்ற நினைக்காதீர்கள். உரிய வழக்கு, உரிய இழப்பீடு, கொலை வழக்கை பதிவு செய்து கைது, கைதுக்கு அப்புறம் தான் மற்ற பேச்சு. அதை வந்து அரசு உடனடியாக செய்யணும். இல்லை என்றால் காந்திநகர் தேவேந்திர குல வேளாளர் ஊர் குடும்ப ஆட்சி முறையின் கீழ் மாவட்டம் தழுவிய போராட்டத்தை முதன் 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 முதலாக அவர்கள் முன்னெடுப்பார்கள். நீதி கிடைக்கும் வரை மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அந்த மக்கள் போராட்டத்தோடு ஏனைய அமைப்புகள் அனைவரும் கைகோர்த்து நிற்பார்கள். இது ஒரு அரசியல் புரட்சியாகவும் வெடிக்கும். எனவே நீதி வேண்டும், நீதி வேண்டும், முருகனுடைய கொலைக்கு நீதி வேண்டும், உரிய இழப்பீடு வேண்டும் வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நாங்கள் கேட்கிறோம். இது இந்த ஊடகத்துல எப்படி அவருக்கு போய் சேருங்கிற நம்பிக்கையில இனிமேலும் எங்களை போராட வைக்கிறாங்க. இன்றைக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு ஒரு விடுவை, இந்த சரியான ஒரு நீதியை வந்து இதுக்கு அரசு பொறுப்பு இல்லை. காவல்துறையில் சிலர் செய்த தவறுதான், அரசு மீது எங்களுக்கு வன்மம் இல்லை, கோபம் இல்லை. ஆனால் நீங்கள் நீதியை வழங்க தவறினால் உங்கள் மீது எங்களுடைய கோபமும் பாய்ச்சலும் இருக்கும் என்பதை மு க ஸ்டாலினுக்கு சொல்லி இந்த போராட்டத்தினுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.